நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று நாம் பார்க்க போகும் வரலாறு ஹம்ஸா ரலி. ஓர் இரவு நேரம். மக்கா குறைஷிகள் இதமான தூக்கத்தில் மிதந்து கொண்டிருந்தனர். அமைதியான இரவும் குளிரும் யாரையுமே போர்த்தி கொண்டு நல்ல தூங்க வைத்துவிடும். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் அந்த இரவு நேரத்து இதமான தூக்கத்தை உதறி தள்ளிவிட்டு விழித்திருந்து இறைவனை தியானித்து கொண்டிருந்தார். அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரக்கத்தை பேசி அரட்டை அடிப்பவர்களுடன் நபியவர்கள் எப்போதும் சேர்வதில்லை. இரவின் முற்பகுதியில் தூங்கி பிற்பகுதியில் எழுந்து அல்லாஹ்வை வணங்குவதில் ஈடுபடுவார்கள். அல்லாஹ்வை பிரார்த்திப்பதிலும் திக்ரு செய்து அவனை தியானிப்பதிலும் இரவை கழிப்பார்கள். சில சமயம் நபியவர்களின் அன்பு துணைவியார் ஹதிஜா ரலி அவர்கள் விழித்து பார்க்கும்போது இறைவனை தியானித்து கொண்டிருப்பார்கள். அதை கண்டு அன்னை ஹதிஜா ரலி அவர்கள் உள்ளம் உருகும், கண்கள் கலங்க தம் கணவரை நோக்கி, அல் அமீனே, உடம்புக்கு தேவையான ஓய்வை வழங்கக்கூடாதா? சற்று நிம்மதியாக தூங்கி ஓய்வெடுக்க கூடாதா என்பார்கள். அதற்கு நபி அவர்கள், ஹதிஜா, ஓய்வெடுத்து தூங்கிய காலமெல்லாம் கடந்து சென்று விட்டது. இனியுள்ள காலங்கள் ஓய்வுக்கோ உறக்கத்திற்கோ அல்ல, இறைவனின் மார்க்கத்தை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காக உழைக்க வேண்டிய காலங்கள் என்ற கருத்துப்பட பதில் தருவார்கள். அக்காலகட்டத்தில் நபித்துவம் பற்றிய செய்திகள் மக்களிடையே அதிகமாக பரவுவதில்லை. நபியவர்களின் தன் அழைப்பு பணியை ஓரளவு மறைவாகவே செய்து வந்தார்கள். அவர்களை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகமில்லை. இருப்பினும் நபியவர்களை விரும்பி நேசித்து வந்தார்கள் ஏராளமான பேர் இருந்தார்கள். இவர்கள் நபியவர்களை நபியாக ஏற்றுக்கொள்வதில்லை என்றாலும் அவர்கள் மீது அன்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். பலர் விசுவாசம் கொள்ள விரும்பினாலும் சமூக பழக்க வழக்கங்களும் பாரம்பரிய மரபுகளுக்கும் மாறு செய்ய வேண்டுமே என்ற எண்ணம் அவர்களை தயங்க வைத்தது. முன்னோர்களின் போக்கில் எப்படி குறை காண்பது, பழமையான மரபுகளின் குடும்பத்தாருடன் எப்படி முரண்படுவது என்றெல்லாம் எண்ணி பின்வாங்கினார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஈமானும் நம்பிக்கையும் கொண்ட மாபெரும் தோழர்களில் ஒருவர்தான் ஹம்ஸா ரலி அவர்கள். அவர்கள் உறவு முறையில் நபி அவர்களுக்கு சிறிய தகப்பனாராவார். அத்துடன் ஜுவைபா என்னும் செவிலிய தாயிடம் பால் குடித்த வகையில் நபி அவர்களின் பால்குடி சகோதரரும் ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எத்தகைய உயர்ந்த ஒழுக்கங்கள் கொண்டவர்கள் என்பதையெல்லாம் ஹம்ஸா ரலி அவர்கள் நன்கு விளை விளங்கி வைத்திருந்தார்கள். காரணம், ஒருபுறம் இருவரும் உறவினர்களாகவும் மறுபுறம் கிட்டத்தட்ட சம வயதுடைய நண்பர்களாகவும் இருந்தனர். ஒரே ஊரில் பிறந்து வளர்ந்து குழந்தை பருவத்திலிருந்தே ஒன்றாக விளையாடி தெரிந்தவர்கள். அன்றிலிருந்தே இருவருக்கும் நல்ல தொடர்பிருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இதர நண்பர்களுடன் ஹம்ஸா ரலி அவர்கள் பழக்கத்தை அதிகமாக்கிக் கொண்டார். சிந்தனை தெளிவிலும் உடல் வலிமையிலும் வாக்கு சாதுரியத்திலும் துணிச்சலிலும் உலக வாழ்வை மேம்படுத்துவதிலும் மற்றவர்களை விட சிறந்து விளங்கினார். ஆனால் குறைஷி இளைஞர்களிடையே ஓர் ஒப்பற்ற தலைவர் போல் கருதப்பட்டார். ஹம்ஸா அவர்களின் உற்ற நண்பர்களில் ஒருவான ஒருவரான நபி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே ஆன்மீக துறையில் அதிக ஈடுபாடுகளை வளர்த்து கொண்டவர்கள். ஆழ்ந்த சிந்தனை, மௌனம் ஆகிய நற்பண்புகளில் உருவமாக திகழ்ந்தார்கள். உண்மையை கண்டறிந்து அதன்படி நடக்க வேண்டும் என உறுதி கொண்டார்கள்.
ஆக இந்த இரண்டு நண்பர்களின் இளமைக் காலமும் இரு வேறுபட்ட திசையில் திரும்பின.
ஆயினும் ஹம்ஸா ரலி அவர்கள் நபி அவர்களின் போக்கை வெறுக்கவோ மறுக்கவோ இல்லை. தம் அண்ணன் மகனின் பெருமைகளையும் நற்பண்புகளையும் மறுக்கவும் இல்லை. அவர்களின் உன்னதமான குணங்கள் ஹம்ஸாவின் இதயத்தில் வேரூன்றி இருந்தன. பொதுவாக மக்காவிலுள்ள எல்லா மனிதர்களுக்குமே நபி அவர்களின் ஒழுக்கத்திலும் நற்பண்புகளிலும் ஈர்க்கப்பட்டிருந்தனர். அவர்களுடைய நாணயத்திலும் நேர்மையிலும் பகைவர்களுக்கு கூட ஐயம் இருக்கவில்லை. அன்னலாரின் தூய வாழ்வு சூரிய ஒளி போல் குறைஷிகளின் இதயங்களில் பளீரிட்டு கொண்டிருந்தது. ஹம்சாவை பொறுத்தவரை அது அவருடைய எதிர்காலத்திற்குரிய ஒரு தோற்றத்தையே உருவாக்கி கொடுத்தது. ஒரு நாள் வைகறை நேரத்தில் வழக்கம்போல் ஹம்ஸா ரலி அவர்கள் வெளியில் சென்றார்கள். குறைஷிகளின் குழு ஒன்று காபாவின் அருகே அமர்ந்து எதை பற்றியோ விவாதித்து கொண்டிருப்பதை கண்டதும் ஹம்சாவும் அந்த கூட்டத்தோடு கூட்டமாக அமர்ந்து அங்கு பேசப்படுவதை கவனித்தார். நபி அவர்களின் இஸ்லாமிய அழைப்பு பணி குறைஷியர்களுக்கு பிடிக்கவில்லை என்பதை அவர்களின் பேச்சுக்களில் இருந்து புரிந்து கொண்டார். வெறுப்பும் சகிப்பும் பொறுமையும் அவர்களின் வார்த்தைகளில் பிரதிபலித்தன. அவற்றையெல்லாம் கவனமாக கேட்ட ஹம்ஸா ரலி அவர்கள், முகமதின் அழைப்பு பணியை இதுவரை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதவர்கள் இப்போது மட்டும் அதை கண்டு அஞ்சுவதேன் என்று சிரித்தார். பிறகு சிரித்து கொண்டே குறைஷிகளை நோக்கி, நீங்கள் முகமதை தவறாக எடை போடுகிறீர்கள். அவர் விஷயத்தில் சற்று அதிகமாகவே பேசிவிட்டீர்கள் என்றார். உடனே அபுஜஹில் குறுக்கிட்டு, முகமதுடைய பிரச்சாரம் எவ்வளவு பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை நம்மை விட ஹம்சா நன்கு அறிவார். ஆயினும் அதை அவர் பெரிதும் பொருட்படுத்தாமல் மூடி மறைக்கப்படுகிறார். காரணம், நாம் அதை கண்டு காணாமல் விட்டுவிட வேண்டும் என்பதே ஹம்சாவின் நோக்கம். அப்படி நாம் அலட்சியமாக இருந்துவிட்டால் குறைஷிகளும் தூங்கி விடுவார்கள். பின்னர் தூக்கத்திலிருந்து விழித்தெழுவதற்குள் ஹம்சாவின் சகோதரர் மகன் முகமது எல்லோரையும் தலைகுனிய செய்து விடுவார் என்றான். விவாதம் தொடர்ந்தது. ஒவ்வொருவரும் பயங்கரமாக தர்க்கம் செய்தனர். ஹம்சா அவர்களுக்கோ ஒரு புறம் ஆத்திரம், மறுபுறம் சிரிப்பு. ஒரு வழியாக அந்த குறைஷிகள் தம் வாதங்களை தற்காலிகமாய் நிறுத்திவிட்டு பிரிந்து சென்றனர். ஹம்ஸா ரலி அவர்களுக்கு தன் அண்ணன் மகன் போதிக்கின்ற கொள்கைகளும் நெறியும் உண்மையானவையே என்ற எண்ணம் நாளுக்கு நாள் வலுத்தது. ஆயினும் ஹம்சா அவர்கள் சற்று விலகியே நின்று மக்காவில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சிகளையெல்லாம் உன்னிப்பாக கவனித்து வந்தார். எதிர்ப்புகளை கண்டு தன் அண்ணன் மகன் ஆடி போய்விடவில்லை. மாறாக தம் லட்சியத்தை அடைவதில் அவர் உறுதியுடன் இருக்கிறார் என்பதை ஹம்சா அறிந்து கொண்டார். எனவே மற்றவர்களைப் போல் நபி அவர்களை பகைத்து கொள்ளவோ கைவிட்டு விடவோ அவர் விரும்பவில்லை. சிந்தனை தெளிவும் நற்குணங்களும் நிரம்ப பெற்ற ஹம்சா அவர்கள் ஒரு நல்ல மனிதரின் வழிகாட்டுதலை புறக்கணித்து விட முடியுமா என்ன? தேக்கு மரத்தில் செய்தது போல் ஹம்சா அவர்களுக்கு நல்ல உறுதியான உடற்கட்டு. அதே அளவுக்கு வாக்கு சாதுரியமும் படைத்தவர். வேட்டையாடுவதில் நல்ல தேர்ச்சி பெற்றவர். ஒரு வில்லையும் அம்பையும் ஏந்தி கொண்டு வேட்டையாட புறப்பட்டார். வேட்டையாடி விட்டு திரும்பும் வீட்டுக்கு வரும்போது செல்வதற்கு முன் இறை ஆலயமாம் கஃபாவை அக்கால அறியாமை முறைப்படி தவாப் செய்துவிட்டு செல்வது வழக்கம். ஆலயம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது அப்துல்லா இப்னு ஜுஆத் என்பவரின் வேலைக்கார பெண் ஹம்சாவை சந்தித்து மூச்சு இறைக்க படபடப்போடு கூறினாள். ஹம்சா, அபு உமாரா அவர்களே, உங்களின் அண்ணன் மகன் முகமது அமர்ந்திருக்கும் போது அபுஜஹில் ஓடி வந்து அவரை அடித்தான். வாய்க்கு வந்தபடி ஏசினான். அவர் எடுத்துரைக்கும் போதனைகளை பழித்துரைத்தான். ஆனால் உங்கள் அண்ணன் மகன் முகமது அவர்கள் எதற்கும் பதிலடி கொடுக்காமல் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள் என்றாள். நடந்தவற்றை அறிந்து கொண்ட ஹம்சா அவர்கள் கஃபாவை நோக்கி விறுவிறுவென விரைந்தார். அபுஜஹில் எங்கே என்று அங்கிருந்த குறைஷிகளிடம் ஆத்திரமாக கேட்டார்.
இன்ஷா அல்லாஹ் தொடரும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.